உலகத்து உறவுகள் நலம் வேண்டி எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
உங்கள் நலம் எங்கள் நலம் எல்லாம் நல்லா இருக்கு.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்றைய தினம் smart work. அது என்ன வேலை கேள்விப்பட்டிருக்கிறோம், வேலை செய்கிற விதம் தெரியும். இது என்ன smart work?
அதான் முதல்ல போய் காய்ச்ச அந்த பேஸ்மெண்ட்டுக்கு அட்வான்ஸை வேண்டி போட்டு ரெண்டு வேலை செய்து போட்டு இந்த காசை போட்டு போடுறதுதான் ஸ்மார்ட் இல்லையோ?
ஐயா என்னய்யா ஸ்மார்ட் ஸ்மார்ட் டிவி வருது, ஸ்மார்ட் போன் வருது, எல்லாம் ஸ்மார்ட் போனா என்ன ஸ்மார்ட்? என்ன விலங்குகள் ஸ்மார்ட்?
நாங்கள் ஸ்மார்ட் இல்லை, ஆனபடியே தான் வாரம் எல்லாம் சிமார்ட்டா வருது போலடக்கு என்ன.
ஏன் அது உண்மைதானே.
ஓகே, ஊக்கமும் முயற்சியும் உள்ளவர்கள் எப்பவுமே ஊசி முனையில் இருந்து கூட முன்னேறி விடுவார்கள் என்பார்கள். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் இங்கு எல்லோருமே சாதனையாளர்கள் தான்.
இல்ல இல்ல, முயற்சி திருவினையாக்கும் அதுதான் சொன்னேன். முயற்சி தான், முயற்சி செய்தால் எப்பவுமே வின் பண்ண முடியும், வெற்றி தர முடியும்.
வேலைக்கு சென்று பணம் தேடுவது, உழைப்பது மனித வாழ்க்கையை முன்னேற்றுவது, நெறிப்படுத்தும், வெற்றியடைய செய்யும். புலம்பெயர் தேசத்து எங்கள் மக்களின் கடின உழைப்பே இன்று இலங்கையில் பல மக்களால் அறுவடை செய்யப்படுகிறது. எதிலும் அக்கறை ஆர்வம் இல்லாத சோம்பேறிகள் அவர்களுக்கு அருகில் ஆயிரம் ஏணிகள் இருந்தாலும் முயற்சி இல்லை என்றால் அவரால் ஒரு அடி எடுத்து கூட வைக்க முடியாது.
ஐயா ஸ்மார்ட்னு சொல்லி நீங்கள் இங்கத்தே வெளிநாட்டில் உள்ளவங்களை பற்றி சொல்றீங்களா? இங்க உள்ள ஸ்மார்ட்னு சொல்லி அவங்க கொள்ளையடிக்கிறீர்கள் ஸ்மார்ட்.
அதுவும் ஒரு ஒரு ரகம் தான். என்ன சிமாட்டா இருந்தபடியா தான் மற்ற ஏமாற்ற முடியுது என்ன. ஆஹ் அப்ப சிமாட்டு பல ரூபத்தில பல விதத்துல இருக்கு என்ன. இப்ப கடைசியா சிமார்ட் போன் வந்திருக்கு, போனே எங்களை எல்லாரையும் ஏமாத்துது என்ன.
ஆனா நீங்க ஸ்மார்ட் ஸ்மார்ட்னு ஸ்ரீலங்கா சொல்றீங்க, இலங்கையில அங்க வந்து சோமாரியாலே ஆக்கி போட்ட வெளிநாட்டுக்காரர் வேலை இருக்கிறாங்க.
அது ஒரு சிலர் அப்படி இருந்தாலும் உலகத்து உறவுகள் உழைத்து அனுப்பும் பணத்தில் அந்த நாடு முன்னேறுகிறது. பெருமை கொள்ள வேண்டும் நாங்கள் எல்லாரும் என்று என்ன.
ஓ நிச்சயமா நாங்கள் வரவேற்கத்தக்க விஷயங்கள் அங்க வெளிநாட்டு முயற்சியாளர்களால நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதனுடைய
மக்கள் வெளிப்படைஞ்சு
உம் மனிதனாக பிறந்த நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான திறமை, கெட்டித்தனம், ஆர்வம் இருக்கும். அதை என்ன என்று நாங்கள் கண்டுபிடித்து அதை வளர்த்து கொண்டால் ஒவ்வொருவர் வாழ்வும் வளமாகும், செழிக்கும். ஒரு பெண் தான் தனித்து நின்று தான் நினைத்தபடி தன் வாழ்க்கையில் உழைத்து முன்னேறிவிட்டால் உடனே இந்த சமூகம் அவளின் உழைப்புக்கு கொடுக்கும் பட்டப்பெயர் கௌரவம். இவள் யாரையோ வைத்திருக்கிறாள், இல்லை எப்படி இவளுக்கு திடீரென இந்த பணம் வந்தது, வீடு கார் பகட்டான வாழ்க்கை எப்படி வந்தது என்று அவரின் குணாசியங்களை கரெக்டரை மட்டமாக கதைப்பார்கள்.
ஏய், அது நீங்கள் சொல்ற உண்மை உங்களோட ஊர்ல.
இந்த ஊர்ல அது இல்லை, அப்படி இல்லை. இவன் இவ- ஆம்பளை பொம்பளை யார் ஸ்மார்ட்டா உழைக்கமோ அவர்கள் முன்னேறி கொண்டுதான் இருக்காள். இங்க வந்து மற்றவன் கதைகள் எல்லாம் கேட்கிற இல்லை, கேட்கவும் மாட்டாரு. அது- அது உங்களோட பழைய காலத்துக்கு அதுதான் இந்த ஒரு ஒருவன் முன்னேறி வந்துட்டாண்டா தேவையில்லா கதைகளை கட்டி விடுறது. இங்க அது இல்லை. இங்க யாரும் உழைக்கலாம், யாரும் போல என்ன செய்யலாம்.
அதே போன்று ஒரு ஆண் உழைத்து திடீரென்று முன்னேறிவிட்டால் அவரையும் கூட இவன் தப்பான வழியில் போதை வஸ்து கடத்தி சட்டத்துக்கு முரணாகத்தான் காசு பணத்தை சம்பாதிக்கிறான், இப்பவும் கூட வெளிநாடுகளில் இவர்கள் தொடர்பு இருக்கிறது, இவர் கஞ்சாவை விற்கிறார் என்று மட்டமான முறையில் அவர்களின் உழைப்பை அவர்களின் திறமையை நாங்கள் பேசுவது வழக்கம்.
அது உண்மை. ஆனா அது அது உண்மையா சாத்தியமே நடந்த உண்மைகளும் இருக்குது. அதனால் தான் சில பேர் அப்படி கதைக்கிறேன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, அப்படி கதைக்கிறார்கள் கூடுதலா உறவுகள்லாம் அப்படி கதைக்கும், நண்பர்கள் கதைக்க மாட்டார்கள்.
இப்ப ஒரு ஆள் அப்படி செய்துட்டாருன்றாக்காக நாங்கள் கொமனாக இது எல்லாரும் இப்ப ஒருத்தர் அப்படி கதைக்க இல்லை என்றாக்காக இது இல்லை என்று சொல்ல இயலாது. இப்ப கொமனாக ஒரு ஆள் முன்னேறி விட்டா உடனே நாங்கள் அவரை குறுக்கு வழியில முன்னேறித்தான் இருக்கிறார், அவர் உழைத்து சம்பாதிக்கவில்லை என்றுதான் எல்லோரும் அநேகமான ஆட்கள் எல்லாரும் சொல்லுவார்கள். என்ன அது தப்பானது, அது ஒரு ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் பேசப்படும் ஒரு விடயம். என்ன, ஒருவன் ஒருத்தி தன் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டால் இல்லை உயர்ந்து விட்டால் ஏன் நாம் இப்படியான அவதூறான வார்த்தைகளை அவர்களை வைத்து பேசுகிறோம்? அது காரணம் எங்களால் அது முடியாமல் போகும் சந்தர்ப்பங்களில் அவர்களை நாங்கள் மட்டமாக பேசுவதால் நாங்கள் பெருமைப்படுகிறோம் அல்லது நாங்கள் எங்கள் பெயரை காப்பாற்றிக் கொள்கிறோம் என்று இருந்தாலும் கூட அது ஒரு தவறான செயல். ஒருத்தரை பற்றி அல்லது ஒரு விடயத்தை பற்றி வடிவாக அறியாது ஆராயாது அவர்களின் வாய்க்கு வந்தபடி கதைப்பது பேசுவது முற்றிலும் தப்பானது. ஆனால் இதைத்தான் நமது சமூகம் இன்று வரை புலம்பெயர் தேசத்திலும் கூட செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது தப்பு, திருந்திக் கொள்வது நல்லது. இதை பலர் இன்று சர்வசாதாரணமாக அடுத்தவர்களை விமர்சனம் செய்வது, பழியை அள்ளி வீசுவது. பழி சொல்ல ஆயிரம் பேர் வருவார்கள், ஆனால் உங்களுக்கு வழி சொல்ல யாருமே இங்கு வரப்போவதில்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அதான்
ஒருவர் திடீரென்று முன்னேறிவிட்டால் ஏன் அது அவரின் கடின உழைப்பால் நடந்தது என்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது? இல்லை, லொட்டோ போன்ற அதிர்ஷ்டமான சீட்டிழுப்புகள் மூலமும் அவர் காசை வின் பண்ணி இருக்கலாம் தானே. அவர் சிமார்ட்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பணத்தை முதலீடு செய்வதன் மூலம் தன் காசு பணத்தை அவர் சம்பாதித்திருக்கலாம். இந்த மாடர்ன் வேர்ல்டில், அதாவது நவீன உலகத்தில் கட்டாயம் நாங்கள் வேலைக்கு போய்த்தான் காசு பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. நாங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மக்கள் போகிறோம், அது நாங்கள் பழகிட்டோம். எங்களுக்கு முடிந்த உடனே வேலையை போறது, வீட்டை வார, அப்படியே ஒரு ஒரு சுழற்சியான வட்டத்தில் நாங்கள் வாழ்ந்து விட்டோம். ஆனால் இன்று எங்களுக்கு பிறகு வரும் இளம் தலைமுறை, யங் ஜெனரேஷன், வேலைக்கு ஏன் போக வேண்டும் என்று சிமார்ட்டாக சிந்திக்கிறார்கள். வேலைக்கு போகாமல் யா இருந்து கொண்டு இலகுவான வழியில் எப்படி காசை மேக் பண்ணலாம் என்பதும் இங்கு ஒரு வழிமுறை இருக்கிறது.
இருந்தோண்டு காசு மேக் பண்றது.
அதில் வெற்றியும் கண்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியாத எத்தனையோ வழிமுறைகள். சிமார்ட் சிமார்ட்டாக உழைப்பதற்கு அவர்களிடம் கேட்டுத்தான் நாங்கள் அறிய வேண்டி கிடக்கிறது. என்ன அது அவரவர் திறமையையும் அதிர்ஷ்டத்தையும் பொறுத்தது.
இல்ல அது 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 உண்மையா நீங்க சொல்ற முயற்சி, அது அது சரியான கஷ்டமான முயற்சி. அதாவது ஒரு நீங்க சொன்னீங்கல்ல நுனி என்னத்துல ஊசி முனையில இதன்று ரெண்டு அப்படியான கஷ்டம் தான். ஆனால் வெற்றி கண்டு கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் சில பேர் இருக்கு. ஆனால் கன பேர் அதில் நூற்றுக்கு இருபது விதமான மக்கள்லாம் நீங்கள் சொல்ற மாதிரி வெற்றி அடைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கு எண்பது விதமான மக்கள் அஹ், தோல்வியை கண்டு எத்தனையோ பேர் தங்கள் வீடுகள் வாசல்கள் கடைசியா சூசைட் பண்ற அளவுக்கும் போயிருக்கிறார்கள்.
வேலை வேலைக்கு தான். யா வியா வியாபாரத்தின்
சூதாட்டம் தான்.
ஏன் இது சூதாட்டம் தான். யோமம்
ஏன் அப்ப இப்ப கட்டாயம் நாங்கள் வேலைக்கு தான் போகணும், வேலை தான் உழைப்பு என்று சொல்லி நாங்கள் வாழ்ந்த காலம் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இப்ப சிமாட்டாக எப்படி வேலை போகாமல் வீட்டிலிருந்தே பணத்தை சம்பாதிக்கலாம் என்று திங்கின்றார்கள்.
பணம் உழைக்கலாம்.
அதில் வெற்றி மலர்கள் அடைந்திருக்கிறார்கள். என்ன, ஒருத்தன் தன் வாழ்க்கையில் முன்னேறுகிறார் என்றால் அவரின் அந்த முன்னேற்றத்தை பார்த்து ஒருபோதும் நான் வயிற்றெரிச்சல் படக்கூடாது.
ஓம் ஓம்.
என்னால் முடியாததை இவன் செய்கிறானே என்ற வைத்தறிச்சல் ஒருவர் மேல் வெறுப்பாக அதை பற்றி அவதூறுகள் பேச வைக்கிறது. இது இது ஒரு சர்வசாதாரண மக்களின் மனநிலையே. நாம் எப்போதும் அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றே தான் பார்க்கிறோம், பேசுகிறோம் தவிர அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களை பிளான் பண்ணுவதில்லை, திட்டமிடுவதில்லை. எங்கள் தமிழர்கள் என்றைக்குமே உழைப்புக்கு தங்கியவர்கள் இல்லை. உழைப்பால் இந்த உலகத்தை ஆண்டவர்கள் தான். என்றாலும் நீங்கள் ஓடி ஓடி மாடாய் உழைத்து ஓடாய் தேய்வதை விட சிமாட்டாக இருந்து வேலை செய்வது புத்திசாலித்தனமானது, ஆரோக்கியமானது, அது வாழ்க்கைக்கு முக்கியமானதும் கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.